கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக்கு சலீம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து விஷயத்தை சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஓத ஆரம்பிச்சு பாருங்க. நான் வந்து போன வாரம் இந்த ஒரு அமலை செய்ய ஆரம்பித்தேன். ஓதி டெய்லியும் தான் நான் ஓதினேன். ஓத ஆரம்பித்து ஆறாவது நாளே எனக்கு அல்ஹம்துலில்லா, நான் திங்கக்கிழமை ஆரம்பித்தேன், எனக்கு சனிக்கிழமைக்குள்ளேயே பலன் கிடச்சிருச்சு. நீங்களும் இந்த அமலை செஞ்சு பாருங்க. எவ்வளோ பெரிய நியத்து வைத்து நம்ம அதை ஆரம்பித்தாலும் சரி, அந்த நியத்தை அது கபூல் செய்து கொடுக்கும். ஏன்னா ஒரு தேவை அல்லாஹ் இடத்துல போய் சேரணும்னா அந்த தேவைக்கு என்னெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாமே நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்துக்குள்ளே வந்து அடங்கிடும். அதனால இந்த ஐந்தையும் நீங்கள் ஓதி எவ்வளோ பெரிய தேவையை நீங்கள் நியத்து வச்சாலும் சரி, தொழுகை இருக்கிறவங்களோ தொழுகை இல்லாதவங்களோ நீங்கள் வந்து நியத்து வைத்து இந்த அமலை ஆரம்பிச்சுக்கலாம். இந்த நாள் தான் ஆரம்பிக்கணும்னு கிடையாது. நான் வந்து போன வாரம் ஆரம்பித்து ஆறாவது நாளே என்னுடைய தேவை நிறைவேறிச்சு. நீங்களும் இதை பார்க்கக்கூடிய நாள்லேயே நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. ஆரம்பித்து உங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. அந்த ஐந்து விஷயத்தை நான் சொல்கிறேன். இதை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஐந்தும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு பின்னாடி தான் ஓதணும்னு கிடையாது. ஆனால் ஏதாவது ஒரு சௌரியமான நேரத்தில் ஓதிக்கோங்க. முப்பத்தி மூன்று முறை ஓதணும். இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்தையுமே அஞ்சு விஷயம் சொல்லுவேன்னு சொன்னேனே, அஞ்சையுமே முப்பத்தி மூணு முறை ஓதிக்கோங்க. ஒழு இல்லாமலும் ஓதலாம், தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம். ஃபர்ஸ்ட் இதை செய்யறதுக்கு நீங்கள் ஒரு ஹாஜத் வச்சுக்கோங்க. எதுக்காக நீங்கள் இதை அமலை செய்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை யாரெல்லாம் இதை நடத்தி கொடு, அதுக்காகத்தான் இந்த ஒரு அமலை செய்கிறேன்னு சொல்லிட்டு நியத்து வைத்து ஆரம்பித்து கொள்ளுங்க. ஆரம்பிச்சுட்டு நீங்கள் நிறுத்தாமல் ஓதணும், சரிங்களா? இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்ம தான் சொன்னோமே தொழுகை இல்லாட்டினாலும் ஓதலாம்னு சொல்லிட்டு, அதனால நீங்கள் நிறுத்தாமல் ஓதுங்க. எனக்கு ஆறு நாளில் நடந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட குறைவான நாட்களே நடக்கலாம், இல்லை ஒரு நாலஞ்சு நாட்கள் சேர்ந்து கூட வந்து ஆகலாம். ஆனால் நீங்கள் நிறுத்தாமல் ஏதாவது ஒரு நேரத்தில் தினமும் ஓதணும். அதில் முதல் விஷயம், நாம் முப்பத்தி மூன்று முறை சலவாத் ஓதிக்கணும். எந்த சலவாத்துனா ஏதாவது ஒரு சலவாத் ஓதுங்க. இந்த அமலை வந்து நம்ம எப்படி செய்வோம்னா முதல்ல சலவாத் ஓதி தான் ஆரம்பிக்கணும். அப்போ முப்பத்தி மூணு முறை மனதார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் உன்னுடைய சாந்தி ரஹ்மத்தும் கொடுன்னு சொல்லிட்டு நம்ம ஓதணும். முதல்ல சலவாத்துடைய பலனே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்க வைப்பதற்கு தலை சிறந்த ஒரு விஷயமாக சலவாத் இருக்கு. அப்போ நம்ம இந்த அமலை சலவாத்தை கொண்டு ஆரம்பிக்கிறோம். அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா இஸ்திகஃபார். அதாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் நான் ஓதிக்கிட்டேன், உங்களுக்கு எது வேணா ஓதிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு இஸ்திகஃபார் ஓதிக்கோங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் வந்து முப்பத்தி மூணு முறை ஓதணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் முப்பத்தி மூணு முறை ஓதுறோம்னா நம்மளுடைய பாவத்தை நாம் வருந்தி அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்குறோம். யா அல்லாஹ், நான் வந்து நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், இப்போ ஒரு தேவைக்காக வந்திருந்திருக்கேன், அதுக்காக நீ வந்து அந்த பாவத்தின் காரணமாக என்னுடைய தேவையை நிறைவேற்றாமல் விட்டு விடாத அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கணும். நாம் ஒரு துவாவை கேட்கும்போது பாவ மன்னிப்பே கேட்கறது இல்லை. நம்மளுடைய அமல்களில் பாவ மன்னிப்பே இல்லைன்னா அல்லாஹ் என்ன நினைப்பான் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ என்கிட்ட எத்தனை தப்பு பண்ணியிருக்க, நான் வந்து உனக்கு இப்போ செய்யணுமா, முதல்ல நீ தப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேளு அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய நார்மலான குணமாக இருக்கும், அப்படி தானே? அதனால தான் மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம வந்து தேவையை கேட்கணும். அப்பெல்லாம் நினைப்பான், இவன் தப்பு செஞ்சாலும் நம்மள்கிட்ட தானே மன்னிப்பு கேட்குறான், அப்போ நாம் தானே அவனுடைய ரப்பா இருக்கிறோம், நாம் தானே மன்னிச்சாகணும்னு சொல்லிட்டு எல்லாம் மன்னிப்பை கொடுத்துட்டு தான் தேவையை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். அதனால இரண்டாவது அமல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை. அடுத்து மூன்றாவது, அவனை அழைக்கணும், அவனை பிடிச்ச மாதிரி அவனை அழைக்கணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச வார்த்தைகளை கொண்டு ஒருத்தவங்க நம்மளை அழைக்கும் போது தான் அந்த வேலையை நமக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நமக்கு ஆசை வரும். என்னாலேயே அந்த ஹெல்ப்பை செய்யக்கூடிய அளவுக்கு நிலைமை இல்லாமல் இருக்கலாம், நான் எனக்கே ரொம்ப பிஸியாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி என்கிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா, ஏ நீ அது செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா, நீ கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறியா, எனக்கு அது வரமாட்டேங்குது அப்படிலாம் கேட்டாங்கன்னா, சரி நம்மளே வேற நல்லா செய்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காகவே நம்ம அந்த ஹெல்ப்பை செய்வோமா? அந்த மாதிரி தான் நம்ம அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்கும்போது அவனுடைய இஸ்முகளை கொண்டு கேட்கும்போது நமக்கு வந்து செய்ய முடியாததை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஆனால் அல்லாஹ்விற்கு எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். ஆனாலும் அவன் விரும்பணும் இல்லை, அவனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் பிடிக்கணும் இல்லை, அந்த மாதிரி கவரக்கூடிய வார்த்தைகள் தான் அவனுடைய இஸ்மு. அதுல யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கக்கூடிய இஸ்மை நீங்க என்ன பண்ணணும், முப்பத்தி மூணு முறை ஒதிக்கணும். புரியுதுங்களா? நம்ம எதுக்காக இந்த அமல்லாம் செய்யறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கு ஒரு காரணம் சொல்றோம் பாருங்க. சலவாத்துக்கு, இஸ்திகஃபாருக்கு, இஸ்முக்கு. அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சரி, அல்லாஹிற்கு இன்னும் விருப்பமானது என்னன்னா சூரா இக்லாஸ், அவனை பத்தி புகழக்கூடிய வார்த்தை. அப்ப சூரா இக்லாஸ் எடுத்துட்டீங்கன்னா அந்த இக்லாஸ் சூரா முழுவதும், அதாவது குல்ஹுவல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரா, இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த சூறாவை முப்பத்தி மூணு முறை ஓதுங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அல்லாஹுவை பத்தி நம்ம வந்து பேசக்கூடியதா இந்த சூறா இருக்கு. அவனுக்கு யாரெல்லாம் இந்த சூறாவை ஓதுறாங்களோ, யாருக்கெல்லாம் இந்த சூறாவை பிடிக்குமோ அவர்களே அல்லாஹ்வுக்கு பிடிக்குமாமா. அந்த அளவுக்கு இந்த சூறாக்கெல்லாம் சிறப்பு கொடுத்துருக்கான். அந்த ஒரு காரணத்துக்காகவும், இன்னொரு காரணம் என்னன்னா, நம்ம எந்த ஒரு அமலும் ஏற்றுக்கொள்ளப்படணும்னா ஒரு பெரிய நன்மையை செஞ்சிருக்கணும். இந்த சூரா இக்லாஸை நம்ம முப்பத்தி மூணு முறை ஓதுறது அப்படிங்கிறது பதினோரு குரானை ஒரே அமர்வில் ஓதிய நன்மை கிடைக்குது. கடைசி அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா யா முஜீபு. இப்போ நம்ம எல்லாமே செஞ்சுட்டோம், சரி எல்லாமே ஓதிட்டோம். ஆனால் கடைசியாக அல்லாஹ் என்ன பண்ணுவோம், நம்மளை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கணுங்கிறதுக்காக யா முஜீபு, துவாவை ஏற்பவனே, என்னுடைய துவாவை கொஞ்சம் ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். ஏற்றுக்கோ ஏற்றுக்கோ நம்ம சொல்லும் போது அல்லாஹ் வந்து சரி சரி இவன் கெஞ்சறான் நம்ம கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருவோம். அதனால யா முஜீபு கடைசியாக என்ன ஓதணும், யா முஜீபு முப்பத்தி மூன்று முறை. அப்போ இந்த அஞ்சையும் முப்பத்தி மூன்று முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க, டெய்லி ஏதாவது ஒரு நேரத்தில் தொடர்ச்சியாக ஒரே நியத்தோட ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் நிறைவேறும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு.